ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவராத்திரியோட ஐந்தாவது நாள். இன்றைக்கி வந்து அம்பிகை வந்து vaishnavi devi ரூபத்தில் நம்ம வழிபட போகிறோம். நேற்று வந்து மகாலட்சுமியை வேண்டி நம்ம செல்வம் சேர்த்தோம் இல்லையா? அந்த சேர்த்த செல்வத்தை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம், அதாவது சுப செலவு தான் வரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி சுப செலவு செய்யணும்னு வேண்டிக்கிறதுக்கும் பணத்தை சேமிக்கிறதுக்கும் நல்ல வழியில் செலவு பண்ணுறதுக்கும் நம்ம வந்து இந்த vaishnavi தேவியை கும்பிடுறோம். ஸோ இந்த vaishnavi devi வந்து நம்ம சிகப்பு நிறத்தில் இன்றைக்கி அலங்காரம் பண்ணணும். நம்மளும் சிகப்பு ட்ரெஸ் போட்டுக்கலாம், கொடுக்குறவங்களுக்கும் சிகப்பு துணியை வச்சு கொடுக்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாத மலர் மனோரஞ்சித பூவால் வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து கோலம் வந்து மயில் கோலம் வரையலாம், அல்லது அன்னப்பறவையோட கோலமும் நம்ம வரைஞ்சி வழிபடலாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வைஷ்ணவி ஸ்லோகம்னே இருக்குது, அதை நீங்கள் படித்து வழிபடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மாதுளம் பழம் வந்து நம்ம வைத்து வழிபடலாம். இதுதான் வைத்து வழிபடணும்னு இல்லைங்க, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வைத்து வழிபட்டு அருள் பெறுங்கள்.